கடலும் கிழவனும் பை எர்னஸ்ட் ஹெமிங்வே. பகுதி 3. பச்சை ஆமைகளிடம் அழகும் வேகமும் மதிப்பும் நிறைந்த கழுகுக்கு கடற்பருந்தினிடம் பிரியமுண்டு. வேடிக்கையாக காதல் செய்யும் மஞ்சள் நிற மேலோடு கொண்ட அந்த பெரிய அசட்டு முட்டாள் முடையன்களிடம் அவனுக்கு வெறுப்பற்றதோர் அலட்சியம் இருந்தது. அவைகள் கண்ணை மூடிக்கொண்டு போர்க்கள கடற்பறவைகளை விழுங்கிவிடும். அநேக தடவைகள் அவன் ஆமை வேட்டைக்கு சென்றிருந்தாலும் அவைகளை பற்றிய ஐதீகங்களில் அவனுக்கு அவ்வளவாக நம்பிக்கை கிடையாது. அவற்றிடம் அனுதாபம் நிறைய உண்டு. ஒரு மணங்கு நிறைவுள்ள கனத்த கவசம் அணிந்த அந்த பெரிய படகின் அளவான பாரியான் ஆமையிடம் கூட அவனுக்கு பரிதாபமே. அவைகளுடையவை போன்றதே என்னுடைய இருதயமும் கைகளும் பாதங்களும் கூட அப்படிதான் என்றெல்லாம் எண்ணினான் கிழவன். பின்னர் வீரியம் பெற வெள்ளை முட்டைகளை உடைத்து சாப்பிட்டான். செப்டம்பர் அக்டோபர் மாதங்களில் பெரிய மீன்களை பிடிக்க சக்தி பெறுவதற்காக மே மாதம் முதலே அவைகளை உண்பது அவன் வழக்கம். ஒவ்வொரு நாளும் ஒரு கிண்ணி சுறா மீன் எண்ணெய் குடிப்பது அவன் வழக்கம். பெரும்பாலான வலைஞர்களுக்கு அதன் ருசி பிடிப்பதில்லை. எனினும் விடியற்காலையில் எழுந்திருப்பதை காட்டிலும் அது கஷ்டமான காரியமல்ல. தவிர அவ்வெண்ணெய் குளிரை போக்கும், கீழ் வாதத்தை நோக்கும், கண்ணொளியை காக்கும். இப்பொழுது அந்த பறவை மறுபடியும் வானத்தில் வட்டமிட்டது. ஏதோ மீனை கண்டுவிட்டது என்று உரக்க கூறிக்கொண்டான். வரால்களோ தூண்டில்களோ நீர்ப்பரப்பை கலக்கவில்லை. ஆனால் அவன் பார்த்து கொண்டிருக்கும் போதே ஒரு சிறிய தூணி மீன் ஒன்று துள்ளி தலைகீழாய் தண்ணீரில் மூழ்கியது. அடுத்தடுத்து பல தூண்டில்கள் அவ்வாறே எழுந்தெழுந்து விழுந்தன. சூரியனொளியில் அவை வெள்ளி கிளிஞ்சல்களைப் போல தோன்றின. நீரை குடைந்து கொண்டு பாய்ந்து பாய்ந்து தூண்டில்களை சுற்றி வட்டமிட்டன. அவ்வளவு வேகமாக போகாவிட்டால் அவற்றை தான் பிடிக்கலாம் என்று கிழவன் எண்ணினான். தண்ணீரை வெண்ணுரை கக்கி தழும்பியது. பறவை பாய்ந்து பயத்தால் வெளிவந்த தூண்டி மீன்களை கொத்தி தின்றது. பறவை மிகவும் பயனுடையதே என்றான் கிழவன். அப்பொழுது படகின் பின்புறம் அவன் காலடியில் கிடந்த தூண்டிற் கயிறு இறுகி நெட்டு நிமிர்ந்தது.
துடுப்புகளை விட்டுவிட்டு அதை மெதுவாய் படகுக்குள் இழுக்கலானான். அதில் சிறிய தூணி மீனின் கனமான நடுக்கம் சிலும்பியது. இழுக்க இழுக்க கனத்தின் துள்ளல் அதிகரித்தது. முதலில் அம்மீனின் நீல முதுகும் பின் பொன்மயமான பக்கங்களும் தெளிந்த நீருக்குள் நன்கு தெரிந்தன. அவன் அதை இழுக்க படகில் போட்டான். இந்நேரம் அதன் குண்டு நூலும் அசட்டு கண்களும் ஓய்ந்திருந்தன. அடுத்தபடி படகின் பின்பக்க பலகைகளில் தன் நீண்டு நிமைக்கும் வேகம் நிறைந்த வலிய வாலை அடித்து துள்ளி துடித்து உயிரை விட முயற்சிக்கும் உக்கிரத்தை கண்டு கருணை கொண்டு கிழவன் தலையில் தாக்கி அதனை கொன்றான். அப்பொழுதும் சாவின் துடிப்பு நீங்கவில்லை. அவலை மீன் நல்ல தூண்டி உணவாகும். 10 பவுண்டு எடையிருக்கும் என்று கிழவன் சந்தோஷ கூச்சலிட்டான். தனியாக இருக்கும்போது தானாக பேசிக்கொள்ளும் வழக்கம் எப்பொழுதும் ஏற்பட்டதோ அவனுக்கு ஞாபகமில்லை. பழைய நாட்களில் அவன் தனக்குத்தானே பாடி மகிழ்வான். இரவு நேரங்களில் ஆமை படகுகளை ஓட்டிச் செல்லும் பொழுது பாடியதெல்லாம் அவனுக்கு நினைவிருந்தது. பையன் போன பிறகுதான் இந்த தனி பேச்சு வழக்கம் ஏற்பட்டதோ என்னவோ. அவனுடன் இருந்தபோதும் அவ்விருவரும் அபூர்வமாகவே அவசியம் நேர்ந்த போது மட்டுமே பேசிக்கொள்வார்கள். இரவில் புயலில் பேசுவார்கள். கடலில் செல்லும்போது பேசாதிருப்புதான் நல்லதென்று கிழவன் நினைத்தான். ஆனால் இப்பொழுது எவருக்கும் உபத்திரவமில்லாத வகையில் தனக்குத்தானே உரக்க பேசிக்கொள்வது அவனுக்கு வழக்கமாய்விட்டது. இப்படி எனக்கு நானே உரக்க பேசிக் கொள்வதை யாராவது கேட்டால் என்னை பைத்தியம் என்பர். ஆனால் நான் பைத்தியமல்ல. அதனால் அதை பற்றி கவலைப்படவில்லை. பணக்காரர் படகுகளில் ரேடியோக்கள் உண்டு. பேஸ் பந்து விளையாட்டை பற்றி அவர்களுக்கு அவை கூறும் என்றான் கிழவன். அவற்றை பற்றி நினைக்க இதுவா சமயம்? ஒன்றை பற்றி மட்டும்தான், தான் எதற்காக பிறந்தோனோ அதை பற்றி தான் இப்பொழுது சிந்திக்கலாம். அந்த சிறு மீன்களின் வரிசைக்கப்பால் ஏதாவது பெரும் மீன் இருக்காதா? உணவு உண்ண வந்த அவலை மீன்களின் வழி தவறிய எளிய மீன் ஒன்றைத்தான் நான் பிடித்திருக்கிறேன். அவைகள் வெகு வேகமாக நெடுந்தொலைவில் உள்ள எதையோ நாடி போகின்றன. ஏன் இப்படி? அந்த நேரம் வந்துவிட்டதா அல்லது பருவ காலம் மாறுகிறதா என்றும் புரியவில்லையே என்று கிழவன் தனக்குள்ளே நினைத்தான். இப்பொழுது பசுமையான கரை கண்ணுக்கு தெரியவில்லை. அப்பாலிருந்த பனி மூடியது போல் வெண்மையான நீல மலை சிகரங்களும் அவற்றை அடுத்த மலை மேல் மலை போல் வெண்மேக மலைகளுமே தெரிந்தன.
கருங்கடற் பரப்பில் கதிரொளி பற்பல வர்ணமான கண்ணாடி துண்டுகளைப் போல் பிரகாசித்தது. உச்சி சூரியன் ஒளியில் உதிர் மீன் புள்ளிகள் மறைந்துவிட்டன. நீல கடலடியில் நிமைக்கும் மணித்துகள்களையே கிழவன் கண்டான். அவன் கவனம் முழுவதும் ஒரு மைல் ஆழமுள்ள அகக்கடலில் நேராக நெட்டுச் செல்லும் தன் தூண்டில் வரிகளின் மேலேயே நிலைத்திருந்தன. தூணி மீன்கள் மீன் சந்தைக்கு சென்று விற்கும் பொழுது தவிர மற்ற நேரங்களில் அந்த ஜாதி மீன்களையெல்லாம் தூணி என்றே சொல்லுவது வலைஞர்கள் வழக்கம். வெயில் கடுமையாக கிழவனது முதுகில் தாக்கியது. வியர்வை துளிகள் வழிந்தோடின. படகை வலிக்காமல் பிதந்து கொண்டே கால் கட்டை விரலில் தூண்டிலை கட்டிவிட்டு தூங்கலாம் என்று கிழவன் நினைத்தான். ஆனால் இன்று 85ஆம் நாள். எப்படி எப்படியாவது நல்ல வகையில் மீன் பிடிப்பது மிக மிக அவசியம். அதே சமயம் தூண்டிற் கோலொன்று தழைந்து தாழ்வதை கண்டான். ஆம் ஆம் என்றவாறே படகு அசையாதபடி துடுப்புகளை மெதுவாக போட்டுவிட்டு அத்தூண்டிலின் அடியை மிக மிக லேசாக தன் வலக்கையின் விரற்கணைகளிடையே பற்றினான். நெளிப்போ நெகிழ்ச்சியோ ஒன்றும் காணோம். மறுபடியும் தூண்டிற்கோல் சாய்ந்தது. அது ஏதோ பரீட்சார்த்தமான இழுப்பு, கனமில்லை. அது என்ன என்பதை அவனுக்கு தெரியும். 600 அடி ஆழத்தில் ஏதோ ஒரு சுனை மீன் தூண்டில் நுனியிலுள்ள சுனிரங்களை ருசி பார்க்கிறது. தூணி மீனையோ அதை குத்தி உள்ள கொக்கியையோ அது இன்னும் தொடவில்லை. லேசாக தூண்டிற்கோலை இடது கையில் பற்றி கொண்டு வலது கையால் தூண்டில் கயிற்றை மெதுவாக தழையவிட்டான் கிழவன். அந்த மீன் உணராதபடி தன் விரற் சந்துக்கள் மூலம் நூலை எவ்வளவு ஆழத்திற்கு வேண்டுமானாலும் அவனால் தாழ்த்த முடியும். இவ்வளவு ஆழத்தில் இருக்கும் மீன் பெரிதாகத்தான் இருக்க வேண்டும் என்று எண்ணினான் கிழவன். தின்னு மீனே தின்னு, தயவு செய்து சாப்பிடு. 600 அடி ஆழத்தில் இருட்டில் குளிரில் அவஸ்தைப்படும் உனக்கு அற்புதமான உணவு வைத்திருக்கிறேன். ஒரு முறை சுற்றிவிட்டு திரும்பவும் வந்து சாப்பிடு என்றெல்லாம் தனக்குள் தானே கிழவன் முணுமுணுத்தான். முதலில் லேசான ஒரு இழுப்பு, பின் கடினமானதொரு இறுக்கம். கொக்கியில் மாட்டியிருந்த சூனிரத்தின் வலிய தலையை கடிப்பதால் ஏற்பட்டிருக்கலாம். அப்புறம் ஒன்றுமே காணோம். வா வா, மற்றொரு முறை திரும்பி வா, அதன் வாசனையை முகர்ந்து பார். அந்த சூநீரம் எவ்வளவு சுகமான உணவு. சாப்பிடு, நன்றாக சாப்பிடு. அப்புறம் அந்த தூணி மீன் இருக்கிறதே, எவ்வளவு மொறுமொறுப்பானது, குளுகுளுப்பானது, சுவையானது. வெக்கப்படாதே, சங்கோஜப்படாதே, சாப்பிடு என்றான் கிழவன்.
இவ்வாறு கூறி தூண்டிலை லேசாக பிடித்தவாறே காத்திருந்தான். அந்த மீன் மேலும் கீழுமாக நீந்தலாம். எனவே எல்லா தூண்டிற்கயிறையும் கண்காணித்தவாறே காத்திருந்தான். அப்பொழுது மறுபடியும் அதே லேசான இழுப்பு கயிற்றில் கனத்தது. அது சிக்கிவிடும், கடவுள் கருணையால் அந்த மீன் கிடைக்கும் என்று கிழவன் உரக்க கூறினான். இல்லை, அந்த மீன் நழுவிவிட்டது. கிழவன் உணர்ச்சியும் மறுத்துவிட்டது. போயிருக்காது, இயேசுவுக்கு தெரியும், அது போயிருக்காது. எங்கோ சுற்றிவிட்டு திரும்பும். ஒருவேளை முன்பே தூண்டிலில் சிக்கி தப்பிய மீனாக இருக்கலாம். அதுதான் இவ்வளவு சாகசம் பண்ணுகிறதோ என்னவோ என்றான். மறுபடியும் லேசான இழுப்பை உணர்ந்தான். களித்தான். சமயம் வந்துவிட்டது, இனி அகப்பட்டு கொள்ளும் என்றான். கயிற்றை மெதுவாக இழுப்பது தெரிந்தது. திடீரென்று நம்ப முடியாதபடி இழுப்பின் வேகமும் கனமும் அதிகரித்தன. அந்த மீனின் கனமே அது. தூண்டிற் கயிற்றை நழுவ விட்டான். சேமிப்பிலிருந்த இரு கயிற்று சுரணைகளையும் மாட்டி கீழே கீழே பின்னும் கீழே என்று கயிறு விட்டான். கிழவனது விரற்கடைகளின் வழியாக கயிறு நழுவ நழுவ மீனின் கனமும் அதிகரிப்பது போல் தோன்றியது. எவ்வளவு பெரிய மீன்! தூண்டில் நுனி அதன் வாயின் குறுக்கே சிக்கிவிட்டது. அதனோடு அது நீந்துகிறது. அடுத்தபடி அது தூண்டிலை விழுங்கிவிடும் என்று எண்ணினான் கிழவன். வாயிற் கூறவில்லை. வாயிற் கூறினால் வரும் நன்மை வராமலும் போகலாம். அது எவ்வளவு பெரிய மீனேன்னு அவனுக்கும் தெரியும். தூண்டிலின் தூணி மீனை கடித்தவாறே அது இருட்டில் நீந்தி செல்கிறது. இந்த சமயத்தில் அந்த மீன் நீந்தாமல் நிலைத்து நிற்பது போல் தோன்றுகிறது. எனினும் கனம் குறையவில்லை. இப்பொழுது பளுவு அதிகரிக்கிறது. அதிகமாக கயிறுகளை ஆழவிட்டான் கிழவன். கயிற்றை அழுத்தி பிடித்தான். கனம் நிரம்பிய தூண்டில் நுனி நேராக கீழே நெடுந்தொலைவுக்கு சென்றது. சிக்கிவிட்டது. தூண்டில் உணவை நன்றாக உண்ணட்டும் என்றவாறே கயிற்றை பின்னும் நெகிழவிட்டு அதை வேறிரண்டு கயிறுகளுடன் இணைத்து வைத்தான். இப்பொழுது அவன் தயார். தான் உபயோகிக்கும் கயிற்றுடன் மூன்று 240 அடி கயிறுகளுடன் தயார். இன்னும் கொஞ்சம் சாப்பிடு, நன்றாக மென்று தின்னு என்றான். கொக்கி நுனி உன் இதயத்தை குத்தி கொல்லும்படி சாப்பிடு. வா, மேலே வா, சுலபமாக வா. என் குத்தீட்டியை உன் உடலுக்குள் செலுத்துகிறேன், வா. ரொம்ப சரி, தயார்தானே? திருப்தியாக சாப்பிட்டாயா என்றெல்லாம் கிழவன் எண்ணமிட்டான். இதோ என்று இரு கைகளும் கயிற்றை இழுத்தான். ஒரு கஜம் இழுத்துவிட்டான். பின்னும் பின்னும் மாறி மாறி கைகளை வீசி வீசி இழுத்தான். உடலை சாய்த்து கைகளில் வலுவுள்ள வரையில் கயிற்றை செந்தினான்.
ஆனால் ஒன்றும் நேரவில்லை. மீன் மெதுவாக நகர்ந்தது. ஒரு அங்குலம் கூட அதை கிளப்ப முடியவில்லை. அவனது தூண்டிற் கயிர்கள் கனமானவையே. பெரிய பெரிய மீன்களை பிடிக்க ஏற்றவையே. கயிற்றை தோள்பட்டை மேல் போட்டுக்கொண்டு முதுகு சாய்த்து கணத்தை தாங்கினான். விண்ணென்று வெடித்த கயிற்றினின்றும் நீர்த்துளிகள் விசித்தெறித்தன. உச்சென்று சப்தத்தோடு கடலில் ஆழ்ந்தது. படகு பெஞ்சில் காலூன்றி முதுகு சாய்ந்து கணத்தை கிழவன் தாங்கினான். படகு மெதுவாய் வடமேற்கு நோக்கி நகரத் தொடங்கியது. மீனும் நிதானமாக நகர்ந்தது. படகும் நகர்ந்தது. மற்ற தூண்டில்கள் வரிகளும் நகர்ந்தன. யாரும் எதுவும் செய்வதற்கில்லை. பையன் இருந்தால் என்று எண்ணினான். என்னை இழுத்து கொண்டு அந்த மீன் ஓடுகிறது. அதை இழுத்து கொண்டு நான் அவஸ்தைப்படுகிறேன். கயிற்றை கம்பத்தில் கட்டிவிடலாம். ஆனால் அது கயிற்றை சுலபமாக அறுத்து கொண்டு தப்பி போனாலும் போய்விடும். வேண்டும் அளவு கயிறு விட்டான். பிடிக்க வேண்டும். கடவுளின் தயவால் அது இன்னும் ஆழத்திற்கு இழுக்காமல் சரிசமமாக நீந்தி செல்கிறது. அது நேராக கடலுக்கு அடிக்குள் செல்ல நிச்சயித்து விட்டால் என்ன செய்வது? ஏதாவது செய்துதான் தீர வேண்டும். எதையாவது செய்வேன். படகையும் இழுத்து கொண்டு மீன் வடமேற்கை நோக்கி ஓடுகிறது. முதுகு கயிறு சரிந்து கடல் நீரில் சாய்கிறது. இப்படியே போனால் அது செத்துவிடும். எவ்வளவு நேரம்தான் இப்படியே இழுத்து கொண்டு போக முடியும் என்றெல்லாம் அவன் நினைத்தான். எனினும் 4 மணி நேரமாகியும் இழுப்பாட்டும் நிற்கவில்லை. அதனை தாங்கும் கிழவனது வலிமையும் குறையவில்லை. நட்ட நடுப்பகலில் சிக்கிய மீனை நான் இன்னமும் பார்க்கவில்லையே. மீன் சிக்கும் முன் தலையில் தாழ அவன் அணிந்திருந்த அந்த வைக்கோல் தொப்பியின் விளிம்பு நெற்றியை அறுப்பது போல் உறுத்தியது. தாகம் எடுத்தது. தூண்டிற் கயிற்றை உழுக்காமல் மெதுவாக மண்டியிட்டு படகின் முன்பக்கம் நகர்ந்து சென்று அங்குள்ள தண்ணீர் புட்டியை ஒரு கையால் எடுத்து திறந்து கொஞ்சம் நீர் பருகினான். முன்பக்க பலகையில் சாய்ந்து சிறிது இளைப்பாறினான். விரிக்கப்படாத படுதா சுற்றிய பாய்மரத்தின் மேல் அமர்ந்தவாறே சிந்தனைக்கிடங்கொடுக்காமல் பொறுமையாக காத்திருந்தான். திரும்பி பார்த்தான். நிலப்பரப்பே கண்ணுக்கு தெரியவில்லை. அதனால் பாதகமில்லை. மாலையின் மங்கிய ஒளியில் கரைக்கு திரும்பி விடலாம். அஸ்தமிக்கும் இன்னும் 2 மணி நேரம் இருக்கிறது. அதற்குள் அது வந்துவிடலாம். இல்லையேல் சந்திரோதயத்தில் கிடைக்கலாம். அதுவும் தவறினால் சூரியோதயத்தில்.
எனக்கு கை கால் குடைச்சல் இல்லை, உடன் வலிமை குறைவும் இல்லை. அந்த மீனின் வாயில்தான் தூண்டில் அலகு குத்தி இருக்கிறது. இருந்தும் படகையும் இழுத்து கொண்டு போகிறதே. அது எவ்வளவு பெரிய மீனாக இருக்க வேண்டும்? தூண்டிற் கம்பியை கவ்வி அது தன் வாயை இறுக மூடிக்கொண்டிருக்கும். அதை பார்க்க ஒரே ஒரு முறை என்னை எதிர்க்கும் அதன் வலிமையை அறிய ஆசைப்படுகிறேன். மீனின் போக்கும் திசையும் இரவு பூராவும் மாறவே இல்லை. நட்சத்திரங்களை கொண்டு அவன் கணித்தது சரியாயிருந்தால் இரவு அநேகமாக முடியும் தருணமாகிவிட்டது. பகலில் வழிந்த வியர்வை அஸ்தமனத்திற்கு பின் அவன் முதுகிலும் அங்கங்களிலும் உறைந்து போயிற்று. பகலின் தூண்டில் உணவு பேழையை மூடி இருந்த சாக்கை காய வைத்திருந்தான். அஸ்தமன சமயத்தில் அச்சாக்கை கழுத்தில் கட்டிக்கொண்டு மெதுவாய் முதுகில் விரித்து ஆடாது அசையாது தூண்டிற் கயிற்றுக்கடியில் இழுத்து விட்டான். அந்த சாக்கு பிரிமனை கயிறு அவன் தோளை அறுக்காமல் பார்த்து கொண்டது. படகின் முன்புற பலகை மேல் எப்படியோ முன்னோக்கி சாயமும் அவன் வழி கண்டு பிடித்துவிட்டால் இந்த நிலை ஏதோ பரவாயில்லை என்றாலும் மிக மிக சௌகரியமாகவே இருக்கிறது என்று நினைத்தான். இப்படியே போனால் என்னால் அதை ஒன்றும் செய்ய முடியாது. அதனாலும் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு முறை படகு பக்கத்தில் சாய்ந்து சிறுநீர் கழித்தான். நட்சத்திரங்களை பார்த்து திசையறிய முயன்றான். அவன் தோளிலிருந்த இடுப்பு வரை தூண்டிற் கம்பி நெளியும் மின்னலை போல் பளபளத்தது. இப்பொழுது படகு மெதுவாக நகர்ந்தது. ஹவானா ஏரியில் பளபளப்பு அதிகமில்லை. எனவே நீரோட்டத்தில் படகு கிழக்கு நோக்கித்தான் போக வேண்டும். பழைய திசை நோக்கியே மீன் போய்கொண்டிருக்கு. இன்னும் பல மணி நேரத்திற்கு ஏரியின் மினுமினுப்பு தீராது. பேஸ்பந்து பந்தயம் என்னாயிற்றோ என்று அவன் எண்ணம் திடீரென மாறியது. ஒரு ரேடியோ இருந்தால்? இல்லை, நீ ஒன்றை பற்றிதான், உன் கடமையை பற்றிதான் இப்போது சிந்திக்கணும். முட்டாள் தனமாக வேறு எதையாவது நினைக்காதே என்று அவன் மனமே அவனை இடித்து கூறியது. பையனும் இருந்தால் எனக்கும் உதவுவான், இதை பார்த்து சந்தோஷம் அடைவான் என்று உரக்க கூறிக்கொண்டான். கிழ வயதில் யாரும் தனியாள் இருக்காகது. எனினும் வேறு வழியே இல்லையே. கெட்டு போகும் முன் அத்தூணி மீனை சாப்பிட வேண்டும். நான் திடமாயிருக்க வேண்டும், நினைவிருக்கட்டும் என்று தனக்குத்தானே கூறிக்கொண்டான். இரவில் படகருகில் இரு கடல் முள்ளிகள் வந்தன. நீரில் அவைகள் புரளும் சப்தமும் மூச்சுவிடும் சப்தமும் அவனுக்கு நன்றாக கேட்டன. ஆண் முள்ளியின் ஊதலை குரலையும் பெண் முள்ளியின் உயிர்ப்புறும் விம்மலையும் வேறுபடுத்தி காண்பது அவனுக்கு சுலபமான காரியமே.
அவைகள் நல்லன, விளையாடுகின்றன, வேடிக்கை செய்கின்றன, காதல் புரிகின்றன. வரால் மீன்களைப் போல் இவைகளும் மனிதனது தோழர்களே என்றான். பின் தன் தூண்டில் சிக்கிய பெரிய மீனை பற்றி பரிதாபமுற்றான். ஆச்சரியமான அதிசயமான அம்மீனின் வயதென்னவோ? இதுவரை இத்தகைய வலிமையான மீன் எனக்கு கிடைத்ததில்லை. எந்த மீனும் இப்படி அபூர்வமாக நடந்து கொண்டதும் இல்லை. ஒருவேளை அதற்கு துள்ளி குதிக்க இஷ்டமில்லையோ? அவ்வாறு குதித்தாலும் வெறிகொண்டு துள்ளினாலும் என்பாடு ஆபத்தே. இது பலமுறை தூண்டில் சிக்கி தப்பி பழக்கப்பட்ட மீனோ என்னவோ? தப்பித்து கொள்ள இதுதான் சரியான வழி என்று எண்ணுகிறதோ என்னமோ? தனக்கு எதிரி ஒரு தனிப்பட்ட மனிதன், அதிலும் கிழவன் என்று பாவம் அதற்கு தெரியாது. ஆஹா, எவ்வளவு பெரிய மீன்! இதன் இறைச்சி மட்டும் நன்றாயிருந்தால் அதிகமான லாபம் பெறலாம். தூண்டிலை கவ்விய வகையிலும் இழுத்துச் செல்லும் வகையிலும் அது ஒரு ஆண் மீன் என்றுதான் தோன்றுகிறது. அதன் போராட்டத்திலுள் பரபரப்போ பயமோ எதுவும் இல்லை. ஒருவேளை தப்பித்து கொள்ள ஏதாவது திட்டம் போடுகிறதோ, அல்லது என்னை போலவே வேறு வகையின்றி தவிக்கிறதோ, யாருக்கு தெரியும்? முன்பொரு தரம் ஜோடியான சுருணை மீன்களில் ஒன்றை பிடித்தது அவன் நினைவுக்கு வந்தது. பொதுவாக ஆண் மீன்கள் பெண் மீன்களை முதலில் ஆகாரம் கொள்ள அனுமதிக்கும். மாட்டிக்கொண்ட மீன் தவிக்கும் தடுமாறி பரபரத்து பயத்தால் பதறியது. அது ஓய்வடையும் வரையில் ஆண் மீனும் அதனுடன் சுற்றி சுற்றி வந்தது. எங்கே தன் கருவரிக்கல் போல் வளைந்து கூரான வாலால் தூண்டில் கயிற்றை அறுத்துவிடுமோ என்று பயமாயிருந்தது. கண்ணாடியின் பின்புறம் பூசிய ரசமுலாம் போல் சிவக்கும் வரை அதனை தடியால் அடித்தும் தலையை நசுக்கியும் பையன் உதவியில் படகில் இழுத்து போட்டான் கிழவன். இவ்வளவுக்கும் அந்த ஆண்மீன் படகின் அருகிலேயே வட்டமிட்டது. பின் அவன் தூண்டிற் கயிர்களை சரி செய்து கூத்தீட்டியை தயாராய் எடுத்ததும் அது ஆகாயத்தில் எம்பி தன் மனைவி என்னாளாள் என்று பார்த்துவிட்டு ஆழத்தில் மூழ்கி மறைந்தது. அதன் செம்மஞ்சட் செதில்கள் அழகாயிருந்தன. அழகான மீனது கடைசி வரையில் காத்திருந்தது. அது மிக மிக துக்ககரமான சம்பவம். பையனும் தான் துயரப்பட்டான். இருவருக்கும் அம்மீனிடம் மன்னிப்பு கேட்டவாறே அதை வெட்டி துண்டு போட்டனர். பையன் இப்பொழுது இங்க இல்லையே என்று வருத்தத்துடன் படகின் வளைந்த பலகையில் சாய்ந்தான். இழுத்துச் செல்லும் மீனின் கனம் தூண்டிற் கயிறு மூலம் அதன் தோளில் உறுத்தியது.
தன் சதிக்கு பதிலாய் எதிராக ஏதாவது செய்ய வேண்டும் என்று அந்த மீன் கருதியிருக்கலாம். சதி செய்யும் வேலைகளும் தூண்டிற் பொறிகளுக்கும் அப்பாற்பட்ட ஆழத்தின் இருளில் சௌகரியமாக வாழ நினைத்திருக்கும். யாராலும் உலகத்தில் எவராலும் ஆகாத அந்த ஆழத்திலுள்ள அதை பிடிக்க நான் தீர்மானித்து விட்டேன். இப்பொழுது எனக்கும் அதற்கும் பிணைப்பு ஏற்பட்டு விட்டது. எனினும் எனக்கோ அதற்கோ உதவி செய்ய யாரும் இல்லை. நான் செம்படவனாக பிறந்திருக்க கூடாதோ என்னமோ? இல்லை, நான் பிறந்ததே அதற்காகத்தானே. ஆமாம், விடியும் முன் வெளிச்சம் வந்ததும் ஞாபகமாய் அந்த தூணி மீனை நான் சாப்பிட வேண்டும். அவன் பின்புறமுள்ள தூண்டிலை ஏதோ கவ்வியிருக்க வேண்டும். தூண்டிற் கழிப்படகின் பக்க பலகை மேல் முறிந்து சப்தம் கேட்டது. அந்த இருட்டில் அப்பெரிய மீனின் பாரம் முழுவதையும் இடது தோளில் தாங்கியவனாய் தன் இடையில் சொருகியிருந்த கத்தியை பிரித்து பின்புற தூண்டிற் கயிறை அறுத்துவிட்டான். அடுத்தாற்போல் இருந்த மற்றொரு கயிற்றையும் அறுத்து இரண்டின் நுனிகளையும் ஒரே கையால் சாமர்த்தியமாக முடிப்போட்டான். ஒன்றை காலடியில் அழுத்தி கொண்டு முடிச்சலை இறுக்கிவிட்டான். இப்பொழுது அவனிடம் முடியிட்டு பிணைக்கப்பட்ட 6 கயிர்கள் தயாராய் இருந்தன. எப்பொழுது வேண்டுமானாலும் உபயோகிக்கலாம். வெளிச்சமானது 80 கஜ கயிர்களையும் அறுத்து பிணைக்க வேண்டும். இதனால் 400 கஜ நூலும் தூண்டின் முட்களும் நஷ்டமாகும். நஷ்டமானாலும் அவற்றை மறுபடியும் சம்பாதிக்க முடியும். ஆனால் இதை போன்ற இன்னொரு மீன் கிடைக்குமா? சிறு மீன்களுக்கு ஆசைப்பட்டு இப்பெரும் மீனை இழப்பதா? இப்பொழுது தூண்டிலை கவ்வியது என்ன மீனா? தெரியவில்லை. சுரணையோ அகல்வாயனோ சுறாவோ யாருக்கு தெரியும்? தெரிய நேரமேது? அவசரமாக அதைத்தான் அறுத்துவிட வேண்டியிருந்ததே. அந்த பையனும் கூட இருந்தால் என்றான் உரக்க. அவன்தான் இல்லையே, நீ மட்டுமே இருக்கிறாய். இருட்டிலோ வெளிச்சத்திலோ மற்ற 2 கயிர்களையும் அறுத்து சேர்த்துவிடு என்று அவன் மனம் மேலும் இடித்துரைத்தது. கடல்.